Hi friends, welcome back to our channel. Portulaca இந்த செடியை உங்கள நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனா நிறைய பேர் இதை சாதாரண பூச்செடி அப்படின்னு நினைக்கிறாங்க. பட்டு ரோஸ், டேபிள் ரோஸ் இந்த மாதிரி பல பெயர்கள்ல கூப்பிடுவோம். டேபிள் ரோஸ்னு சொல்லப்படுற இந்த செடி தங்கத்துக்கு இணையானது. அப்படின்னா தங்கம் எவ்வளவு பள பளன்னு ஜொலிக்குதோ அந்த அளவுக்கு நம்மளும் பள பளன்னு மின்றதுக்கு இந்த செடி நமக்கு உறுதுணையா இருக்குது. இந்த செடியை பயன்படுத்துறதால என்ன என்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குதுன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். எல்லாருமே அவங்க வீட்டு வாசல்ல சுலபமா வைக்கக்கூடிய ஒரு செடி தான் டேபிள் ரோஸ் செடி. அதை சாதாரணமா உதாசீனமா நினைக்க கூடாது. அதுல அடங்கி இருக்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமா ஆச்சரியப்படுவோம். என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு இப்ப பாப்போமா? முதல்ல நம்மளோட முகம் தக தகன்னு தங்கம் போல மாறுறதுக்கு முகத்துல இருக்கிற கரும் புள்ளிகள், முகப்பருக்கள், கருந்திட்டுக்கள் இது எல்லாத்தையுமே மறைய வைக்கிறதுக்கு கொஞ்சமா பிங்க் கலர்ல இருக்கும் இல்லையா, அந்த டேபிள் ரோஸை பயன்படுத்துங்க. நைஸா பேஸ்ட் மாதிரி அரைச்சு அதோட கொஞ்சமா தேன் சேர்த்துக்கோங்க. அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேனை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இதை உங்க முகத்துல அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி வெறும் 10 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு குளிர்ந்த தண்ணியால வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க வாரத்துக்கு 3 தடவை செஞ்சாலே போதும். நீங்க தங்க மாதிரி தக தகன்னு ஜொலிக்கலாம். அதே மாதிரி உங்க முடி பாக்குறதுக்கு ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாதிரி நீளமா பளபளப்பா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த டேபிள் ரோஸ் செடியை பயன்படுத்துங்க. இதுல இருக்கக்கூடிய தண்டு இலைகளை எடுத்து நல்லா தண்ணியில ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. இத மிக்சி ஜார்ல போட்டு அதோட கொஞ்சமா தண்ணியை ஊத்தி பேஸ்ட் மாதிரி அரைச்சுக்கோங்க. இதோட உங்க வீட்டுல நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெயை ஊத்தி கலந்துக்கோங்க. இல்ல நல்லெண்ணெய் இல்லாட்டி உங்க வீட்டுல தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதை கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கலந்துக்கோங்க. இதை உங்க தலையோட உச்சந்தலையில இருந்து முடியோட வேர்க்கால்கள் வரைக்கும் நீல வாக்குல அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி 30 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கு பிறகு ஷாம்புவோ இல்ல சீயக்காயோ யூஸ் பண்ணி உங்க தலையை அலசிக்கலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு 2 தடவை இல்ல ஒரு தடவை பண்ணா கூட போதும். உங்க முடியில நல்ல மாற்றம் இருக்கிறத நீங்களே பார்க்க முடியும். இதை கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்ததா நம்ம உயிரை காக்கக்கூடிய சக்தி கூட இந்த டேபிள் ரோஸ்க்கு இருக்குதுன்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாது. எதிர்பாராத விதமா விஷப்பூச்சிகள், அதாவது பாம்பு, தேள், விஷ வண்டு இந்த மாதிரி நம்மளை கடிச்சிருச்சுன்னா உடனே இந்த இலையோட தண்டு இருக்கு இல்லையா, அதை நைஸா அரைச்சு சாரா எடுத்து நமக்கு கடிபட்டிருக்கும் இல்லையா, அந்த இடத்துல லேசா தடவி விட்டுருங்க.
அதுக்கப்புறமா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க. அந்த விஷம் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு இடைப்பட்ட நேரம் இருக்கும் இல்லையா, அது நம்ம உடம்புக்குள்ள ஏறாம இருக்கிறதுக்கு இந்த டேபிள் ரோஸ் தண்டு இலை சாறு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டேபிள் ரோஸை வந்து நீங்க எங்க பார்த்தாலும் சரி, ஒரு கிளைய மட்டும் லேசா உடைச்சிட்டு வந்து சாதாரணமா நம்ம தொட்டில நட்டு வச்சாலே போதும், அது தானாவே வளர்ந்து வரக்கூடிய தன்மை உடையது. இது எல்லார் வீட்லயுமே இருக்க வேண்டிய ஒரு செடி. கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் என்னன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த புது வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, bye bye friends. Thank you.